வாங்க, நாம எல்லாரும் சேர்ந்து ஒரு ஆழமான விஷயத்த பத்தி பேசலாம். இது வெறும் கதையா மட்டும் இல்லாம நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஒரு பெரிய பாடமாவும் இருக்க போகுது. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். வாழ்க்கை நம்மள போட்டு புரட்டி எடுக்கும்போது நம்மளோட கொள்கைகள்ல, நம்ம நம்பிக்கைகள்ல நம்ம எவ்ளோ தூரம் உறுதியா நிப்போம்? இந்த கேள்விதான் நாம இப்ப பேச போற முழு விஷயத்துக்கும் ஒரு அஸ்திவாரம் மாதிரி. இதுல ஒரு சூப்பரான விஷயம் என்ன தெரியுமா? இந்த பெரிய பாடத்தை நாம ஏதோ பெரிய ஞானிக்கிட்ட இருந்தோ அறிஞர்கிட்ட இருந்தோ கத்துக்க போறதில்ல. அட ஒரு சாதாரண படிப்பறிவே இல்லாத ஒரு மீனவர்கிட்ட இருந்து தான் கத்துக்க போறோம். அதனாலேயே இந்த கதை ரொம்ப ஸ்பெஷல்.
சரி வாங்க, நேரா கதைக்குள்ள போயிடலாம். நம்ம கதையோட ஹீரோ அதிபத்த நாயனார். நாகப்பட்டினம் பக்கத்துல நூலைப்பாடின்னு ஒரு ஊர், அங்க வாழ்ந்த ஒரு மீனவர் தான் அவரு. அவரோட மொத்த வாழ்க்கையுமே ஒரு ரொம்ப எளிமையான விரதத்தை சுத்தி தான் அமைஞ்சிருந்தது.
அப்படி என்ன விரதம்னு கேக்குறீங்களா? ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப ஆழமானது. தினமும் அவர் மீன் பிடிக்க கடலுக்கு போவார் இல்லையா? அப்போ அவரோட வலையில முதன் முதலா சிக்கிற மீன், அது குட்டியா இருந்தாலும் சரி, இல்ல ரொம்ப பெருசா இருந்தாலும் சரி, அதை அப்படியே எடுத்து இது சிவபெருமானுக்கு அப்படின்னு சொல்லி கடல்லே திரும்ப விட்டுடுவார். இதுதான் தினம் தவறாம அவர் செஞ்ச ஒரு விஷயம்.
அவரோட இந்த அசைக்க முடியாத பக்தியை இந்த உலகத்துக்கே காட்டணும்னு இறைவன் முடிவு பண்றார். அதுக்கு அவரை ஒரு சோதனைக்கு உள்ளாக்க நினைக்கிறார். ஏன்னா கஷ்டம் வரும்போதுதானே எது உண்மையான நம்பிக்கை, எது போலியான பக்தின்னு தெரியும் இல்லையா?
சோதனை ஆரம்பிக்குது. பல நாட்களா அதிபத்த நாயனார் கடலுக்கு போறாரு. ஆனா அவரோட வலையில ஒரே ஒரு மீன் மட்டும்தான் சிக்குது. நாள் முழுக்க கஷ்டப்பட்டு உழைச்சதுக்கு கிடைச்ச பலன் ஒன்னே ஒண்ணுதான்.
இப்ப நீங்களே யோசிச்சு பாருங்க, அந்த ஒரு மீனை வீட்டுக்கு கொண்டு போயிருந்தா அவரும் அவர் குடும்பமும் அன்னைக்கு பசியாறி இருக்கலாம். ஆனா அதிபத்தர் என்ன செஞ்சார் தெரியுமா? ஒரு செகண்ட் கூட யோசிக்கல. அந்த ஒரு மீனையும் கையில எடுத்து இது சிவனுக்கு அப்படின்னு சொல்லி கடல்லையே விட்டுட்டார். அன்னைக்கு ராத்திரி அந்த வீட்ல எல்லாரும் பட்டினி.
இது ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் நடந்த விஷயம் இல்ல. பல நாட்களா தொடர்ந்து இதேதான் நடக்குது. தினமும் ஒரே ஒரு மீன், அதையும் சிவனுக்கு அர்ப்பணிச்சிடுறது. குடும்பம் பட்டினியில வாடுறது. ஆனாலும் அவரோட நம்பிக்கையில ஒரு சின்ன கீறல் கூட விழல.
இப்படியே போயிட்டு இருக்கும்போதுதான் அந்த சோதனை அதோட உச்சக்கட்டத்தை தொடுது. அவரோட பக்திய கடைசி வரைக்கும் சோதிக்கிற அந்த முக்கியமான நாளும் வருது.
அன்னைக்கும் அதே மாதிரிதான் அவர் வலையில ஒரே ஒரு மீன் தான் சிக்குது. ஆனா இந்த தடவை அது ஒரு சாதாரண மீன் கிடையாது. சூரியன் மாதிரி தகதகன்னு ஜொலிக்கிற, விலை மதிக்கவே முடியாத ஒரு தங்க மீன்.
இப்ப நீங்க அதிபத்தர் இடத்துல இருக்கீங்கன்னு ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க. ஒரு பக்கம் பல நாளா பசியில வாடுற உங்க குடும்பம், இன்னொரு பக்கம் நீங்க வருஷ கணக்கா கடைபிடிக்கிற உங்க கொள்கை. இந்த ஒரு தங்க மீனை வித்தா உங்க மொத்த கஷ்டமும் தீர்ந்துடும். இப்படி ஒரு நிலைமையில நாம இருந்தா என்ன செஞ்சிருப்போம்?
ஆனா அதிபத்தர் ஒரு நொடி கூட தடுமாறல. மனசுல எந்த சலனமும் இல்லாம அந்த விலை மதிக்க முடியாத தங்க மீனை கையில எடுத்தார். இதுவும் என் சிவனுக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கடல்லையே விட்டுட்டார்.
அந்த கணம் என்ன நடந்தது தெரியுமா? சிவபெருமானே அவர் முன்னாடி தோன்றி அந்த படிப்பறிவே இல்லாத மீனவருக்கு ஆசி வழங்குறார். அவரோட பக்தி இந்த உலகத்துக்கே ஒரு பெரிய பாடமா மாறிடுச்சு.
சரி, கதை ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா இந்த கதை மூலமா நம்ம என்ன கத்துக்கணும்? இது வெறும் ஒரு பக்தி கதை மட்டும் இல்ல. இது நிஷ்டை அப்படின்னு ஒரு ஆழமான தத்துவத்தை நமக்கு ரொம்ப அழகா விளக்குது.
நிஷ்டைனா என்ன? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, தளராத, அசைக்க முடியாத பக்தி, நிலைத்தன்மை. அதாவது சூழ்நிலை எப்படி மாறினாலும் சரி, எவ்வளவு பெரிய சோதனை வந்தாலும் சரி, நம்ம கொள்கையில இருந்தோ நம்பிக்கையிலிருந்தோ ஒரு இன்ச் கூட பின்வாங்காம இருக்கிறது தான் நிஷ்டை. அதிபத்த நாயனார் நமக்கு காட்டினது அதான்.
அப்போ இந்த கதை நமக்கு சொல்ற முக்கியமான கருத்து என்னன்னா, ஒருத்தர் எவ்வளவு படிச்சிருக்கார், எவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சு வச்சிருக்காருங்கிறத விட அசைக்க முடியாத பக்தி ஒன்னு இருந்தா போதும், இறைவனை நிச்சயம் உணர முடியுங்கிறது தான்.
அப்படியானா படிப்பு, அறிவு இதெல்லாம் தேவையே இல்லையான்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? அறிவுக்கும் பக்திக்கும் என்ன சம்பந்தம்? வாங்க, அத பத்தி கொஞ்சம் பார்க்கலாம்.
இங்கதான் அறிவுக்கும் பக்திக்கும் இருக்கிற ஒரு முக்கியமான வித்தியாசத்தை நாம பார்க்கணும். அறிவுங்கிறது ஒரு நல்ல கருவி மாதிரி தான். ஆனா சில சமயம் அதே அறிவு நம்ம நம்பிக்கையில சந்தேகத்தை விதைக்க ஆரம்பிச்சிடும். இப்படி செஞ்சா சரியா வருமா, வேண்டாம், இதை விட்டுடலாம்னு நம்ம மனசு சாக்கு போக்கு சொல்ல வைக்கும். ஆனா உண்மையான பக்தியில சந்தேகத்துக்கு இடமே இல்ல. அதுதான் மிக உயர்ந்த ஞானம்.
சொல்லப்போனா, யாருக்கு இறைவன் தன்னோட கூடவே இருக்கிற ஒரு நிஜமான சக்தியா உணர்றாங்களோ அவங்களுக்கு புத்தக அறிவு தேவைப்படாது. அவங்களோட அந்த அசைக்க முடியாத நம்பிக்கையே அவங்களுக்கு தேவையான எல்லா ஞானத்தையும் கொடுத்துடும்.
சரி, இந்த கதையிலேந்து நம்ம நிறைய கத்துக்கிட்டோம். இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி. உங்க வாழ்க்கையில உங்க கொள்கைகளை, உங்க நம்பிக்கைகளை சோதிக்கிற மாதிரி ஒரு தங்க மீன் உங்க முன்னாடி வரும்போது உங்களோட பக்தி, உங்களோட அர்ப்பணிப்பு உங்களை என்ன செய்ய சொல்லும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.